Vijay, கூட்டத்தை பார்க்கும் போது உங்க அம்மாவும் தங்கச்சி வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு வேட்டிகுடுங்க.
எதுக்கு?
மாத்திக்கட்டிகதா.
ஏண்டா நேத்து வரைக்கும் கோமணம் கட்டிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு மாத்து வேட்டியா? போடா. உங்க அக்கா வரலையா?
அக்காவைத்தான் பிடிக்குமாக்கும்.
சரி, உன்னையும் தான் பிடிக்கும்.
இந்த புடவை சாயம் போகுமா?
சாயம் போகும், நீ தான் குளிக்கிறதே இல்லையே.
போங்க மாமா.
வாமா.
அண்ணே, ஊர்ல எல்லாருக்கும் உதவி பண்றீங்களே, எங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுங்கண்ணே.
பட்டணத்துல இருக்கிற எங்க சின்ன தம்பிய நாங்க போய் பார்க்கணும்னு. அண்ணே, சின்ன தம்பி பாட்ட கேட்காம என் 3 எருமை மாடு செத்து போச்சுன்னு.
சின்ன தம்பி எங்களை பார்க்காம சாப்பிடாது. இப்ப ஜெயில சாப்பிடாம தானே பட்டினியா இருக்கும்.
யாரும் அழக்கூடாது. கூடிய சீக்கிரத்துல உங்க சின்ன தம்பி இங்க வருவான். உங்களுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் பாடுவான், உங்க கூட சேர்ந்து விளையாடுவான். இந்தாங்க, உங்களுக்கு இஷ்டப்பட்டதெல்லாம் வாங்கி
பணம் வேண்டாம், எங்களுக்கு சின்ன தம்பி தான் வேணும். எப்படியாவது கூட்டுக்கிட்டு வந்துருங்க, உங்களுக்கு புண்ணியமா போதும்.
கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்துல வந்துருவான். போங்க.
நீங்க நல்லா இருக்கணும்.
அந்த ரத்தின விலவ பழி வாங்குற வரைக்கும் பந்தத்தையும் பாசத்தையும் என்ன மாதிரியே நீயும் உன் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிரு.
தம்பி, எனக்கு சேலையோ பணமோ வேண்டாப்பா. நீ ஊருக்கெல்லாம் நல்லா சேருன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. நான் பெத்த பிள்ளை கொலகாரங்கிற பழைய சுமந்துகிட்டு ஜெயில இருக்கா. புருஷ உயிரோட இருக்கானோ இறந்து போயிட்டானு தெரியாமையே என் பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்கா. நீ யார் பெத்த பிள்ளையோ, ஜெயில இருக்கிற என் பிள்ளைய நான் பார்க்கணும். எனக்கு உதவி செய்ப்பா. என் பிள்ளைய நான் பார்க்கணும், என் பிள்ளைய நான் பார்க்கணும், என் பிள்ளைய நான் பார்க்கணும்.
அம்மா, அழாதீங்கம்மா. நிச்சயமா உங்க பிள்ளைய நீங்க பார்க்கலாம். உங்க மகன் எந்த ஜெயில இருந்தாலும் சரி, நாளைக்கு ஊருக்கு மத்தியில உங்க மக வந்து உங்க முன்னாடி நிப்பா.
சின்ன தம்பி,
நான் நல்லா ஆயிட்டேம்மா.
சின்ன தம்பி,
நீங்க எப்படிமா இருக்கீங்க?
நீ இல்லாம நாங்க எப்படிப்பா நல்லா இருக்க முடியும்? இனிமே எங்களை விட்டுட்டு எங்கே போயிடாதப்பா, எங்கே போயிடாத, போயிடாதப்பா. அண்ணா, சின்ன தம்பி, அண்ணா, தம்பி.
ரத்னவேலு, நான் தான் சின்ன தம்பி வந்திருக்கேன். உன்னை பழி வாங்காம நான் விட மாட்டேன். எந்த பௌர்ணமி அன்னைக்கு நீ எங்க அப்பாவை சாகடிச்சு உன்னை சாகடிச்சு சமாதி கட்டல, என் பேர் சின்ன தம்பி இல்லடா. டேய் ரத்னவேலு, உன்னை சாகடிச்சு சமாதி கட்டியே தீருவேண்டா. டேய், பழிக்கு பழி வாங்காம நான் விட மாட்டேன். அதே பௌர்ணமி அன்னைக்கு உன்னை நான் கொல்லல, நான் வீரமுத்து மக சின்ன தம்பியே இல்லடா. டேய் ரத்னவேலு.
அவசரமா ஒரு போன் வந்ததுனால உங்க புள்ளைய வந்து பார்க்க முடியல. நீங்க பாத்தீங்கல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம்.
நீ நல்லா இருக்கணும்ப்பா. ஆனா என் சின்ன தம்பி நிரந்தரமா என் கூட இருக்கிறதுக்கு நீதான் ஏதாவது வழி பண்ணணும்.
அவ உங்க கூட தான் இருக்கா.
என்னப்பா சொல்ற?
சீக்கிரத்துல உங்க கூட தான் இருக்க போறான்னு சொல்ல வந்தேன்.
நீ செஞ்ச அந்த உதவிக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. என் பிள்ளைக்கு தான் ஒரு வாய் சோறு ஊட்ட முடியல. நீயாவது என் வீட்டுக்கு சாப்பிட வாப்பா.
கண்டிப்பா வரேம்மா.
எங்கடா வந்த? யாரா அவங்க எல்லாம்? உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்டா?
ஆமா, உன் பொண்ணு எங்க?
அம்மா.
அட, நீ இங்க இருக்கிய?
என் பொண்ணு ஒண்ணும் பண்ணிடாதடா, ஒண்ணும் பண்ணிடாத.
டேய் குடிங்கடா.
என் பொண்ணு ஒண்ணும் பண்ணிடாதடா.
தாரமாக்கலான்னு தான் முதல்ல வந்தேன். நீ தான் வேற ஒருத்தங்கிட்ட தாலியை வாங்கிட்டிய. இனிமே நீ எனக்கு பொண்டாட்டியா வாழ முடியும். அதான் வப்பாட்டியா வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன லட்சுமிக்கு சாந்தி முகூர்த்தம் வந்து நீ பாக்கல இல்ல? இப்ப பாரு.
அட பாவி, கூட பிறந்த அக்காவுக்கு முன்னாலே அப்படி அநியாயம் பண்றியாடா?
என்னது, கூட பிறந்த அக்காவா? புல்ல இருக்க வச்சிட்டிய. நம்ம பெத்த அப்பா தான் ஒண்ணு, உங்க அம்மா வேற எங்க அம்மா வேற, புரியல? அப்பா ஒண்ணு அம்மா ரெண்டுன்னு சொல்றேன். ஏய், என்ன பயந்துட்டியா? உன்னை அவ்வளவு சீக்கிரம் நான் கெடுத்துட மாட்டேன். உன்னை நான் கெடுத்துட்டா நீ செத்து போயிருவ, அம்மா தற்கொலை பண்ணிப்பா. இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டீங்கன்னா எப்படி? நான் தினமும் வருவேன், நீங்க தினமும் சாகணும். என்ன புல்ல இருக்க வச்சனா? அதாம்மா நம்ம பாலிசி. லட்சுமி வரட்டுமா? பாப்பாவை ஜாக்கிரதையா பாத்துக்க. ஏய் வாங்கடா.
இப்படித்தான் தினமும் ஆளுங்களோட வந்து எங்களை தொல்லை பண்ணிட்டு இருந்தா. அவ தொல்லை தாங்க முடியாம தான் இப்படி ஊருக்கு வெளியில வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். தம்பி, எங்களுக்கு நடந்தது கேட்டு நீயே இவ்வளவு வேதனைப்படுறியே. இப்ப நல்லா இருக்கிற என் பிள்ளைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவன் எவ்வளவு வேதனைப்படுவான்.
ஆமா,
நிம்மதியா இருக்கிறதுக்காக நீ இந்த கிராமத்துக்கு வந்திருக்க. எங்களால உனக்கு எதுக்கு பார்த்தோம்ல. நீ சாப்பிடு.
ஏன் அழறீங்க?
ஒண்ணுமில்லப்பா, என் பிள்ளைய நினைச்ச.
கவலைப்படாதுங்கம்மா. உங்க புள்ள மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும் பாசத்துக்கும் சீக்கிரத்துல நான் எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவீங்க. நான் வரேம்மா.
அம்மா, யார் குழந்தையும் அழுதுட்டு இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.